Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். ஏசாயா 41ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம், பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். உன் வலது கையை பிடித்து சொல்லுகிறேன், நான் உனக்கு துணை நிற்கிறேன். பாருங்க, அழகான வார்த்தை. இந்த பூமியில எத்தனை பேர் உத்தரவாதம் கொடுப்பாங்க, நான் உன் கூட இருக்கேன், நான் உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன், என்னை நம்புன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு பிரச்சனை, அவங்களுக்கு ஒரு கஷ்டம், அவங்களோட கண்ணீர்னா நம்ம விட்டு விலகி போயிடுவாங்க. அதில் தான் ஆண்டு சொல்ல, எத்தனை பேர் நீங்கள் ஏமாற்றப்பட்டிருப்பீங்க, கைவிடப்பட்டிருப்பீங்க, மனுஷனாலே வெறுக்கப்பட்டிருப்பீங்க, உங்களை உதாசீனப்படுத்தியிருப்பாங்க, இல்லை உங்களை நம்பி உங்களை ஏமாத்திருப்பாங்க. யாரை தான் நம்புதுன்னே தெரியல, ஒரு புலம்பல் உள்ள மனுஷன் நீ மாறியிருப்பீங்க. இன்றைக்கு தேவன் உங்களை பார்த்து சொல்கிற அழகான வார்த்தை, பயப்படாது. ஒரு சிலர் சொல்கிறாங்க, 1300 முறை பயப்படாதே என்று பயத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அது எத்தனை முறை வந்தாலும் பயப்படாதே என்பது தேவன் சொல்கிற வார்த்தை. ஒரு எதை குறித்து நீங்கள் பயப்படுறீங்க? எனக்கு யாருமே இல்லையே, உதவி செய்ய யாரும் இல்லையே, உதவுவார் யாரும் இல்லையே. ஒருவேளை மனுஷ உதவி சொல்லுது, மனுஷ உதவி விருதான் போட்டுருக்குது. ஆமே, நிறைய பேர் மனுஷனை நம்பி மனுஷனுடைய உதவிக்காக காத்திருக்கிறவர்கள். பரிசுத்த வேதத்திலே தாவீது ஒரு மனுஷன் சொல்றாங்க, எனக்கு ஒத்தாசை வரும், எனக்கு உதவி வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். இன்றைக்கு ஒரு வேளை மனுஷனிடத்திலே உதவி, பிறரிடத்திலே உதவி ஒருவேளை எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு உதவி செய்கிற ஒருத்தர் இருக்கார் பாருங்க, அவர் எந்த ஒரு கைமாறு எதிர்பார்க்காம, எத்தனை பிரதிபலன் எதிர்பார்க்காம அவர் தன் உயிரையே கொடுத்தவர், ரத்த சிந்தினவர். அவர் சொல்கிறார், நான் உன் வலது கையை பிடித்து சொல்கிறேன், நீ பயப்படாத, நான் உனக்கு துணை நிற்கிறேன். யோசுவா மரித்த பிறகு, மோசே மரித்த பிறகு யோசுவா என்ற தேவ மனுஷன் வரார். இப்போ அவருக்கு சொல்ற நல்ல ஒரு அற்புதமான வார்த்தை, திடமனதாயிரு, நான் மோசே இருந்தது போல் உன்னோடு இருப்பேன். அடுத்து சொல்றாரு, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை நான் கைவிடுவதும் இல்லை. இப்படி ஒரு ஆணித்தரமான வார்த்தை யார் சொல்லப்படும். எனக்கு எங்கள் தகப்பனார் மரித்து 38 வருஷம் ஆகுது. அவர் மரிக்கிற வாலிப காலத்திலே நான் சிறு பிள்ளையா இருக்கும்போது அவர் சொல்ற ஒரு வார்த்தை, ஐயா தம்பி பயப்படாத, நைனா இருக்கேன், அப்பா இருக்கேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் சொல்லி அந்த ஒரு மாத காலத்தில் சிக்கானார், அவர் மரித்து போனார். எத்தனை பேர் உத்தரவு கொடுப்பாங்க. இப்படி கூட வேறு சொல்லி சங்கீதம் 118 சொல்லுது, நாசியில சுவாசம் உள்ள மனுஷன் நம்புவதற்கு அவன் ஏமாத்துறான். நிறைய நம்ம மனுஷன் நம்பி நம்பி நம்ம ஏமாற்றப்பட்டு காயப்பட்டிருக்கிறோம். இன்னைக்கு உங்களுக்கு ஒரு நல்ல வார்த்தை, மனுஷன் நம்பக்கூடாதுன்னு அர்த்தம் இல்லை, உங்க நம்பிக்கை மனுஷன் மேலும் மட்டும் இருக்கக்கூடாதுன்னு தான் இந்த வசனம் சொல்லுது. ஏன்னா நாசில சுவாசம் உள்ள மனுஷன் நம்பாத, பொய் சொல்ல மனுஷன், மனமாற மனுஷன், அவனுக்கு குணம் அப்படிதான், பொய் சொல்லுவான், மனம் மாறுவான், சொல்லி செய்ய மாட்டான். அதுதான் நான் சொல்லியும் செய்யாது இருப்பாரோ என்று தேவனை தன்னை பற்றி சொல்றது வசனம். அவர் வாயிலை வசனித்தும் நிறைவேற்றாது இருப்பார். நீங்க ஒரு விஷயம் நம்பி பாருங்க, இறை நம்பிக்கை இல்லாத ஆளாக இருக்கலாம். இன்னைக்கு அந்த தெய்வத்தை நான் உனக்கு துணை நிற்கிறேன். ஒருவேளை திருமண வாழ்க்கையை பற்றி கவலையா, எப்படி நான் குடும்பத்தில் போய் வாழ்வது, ஒரு தொழில் செய்கிறேன் என்னன்னு தெரியல, நான் படிக்க ஒரு காலேஜ் போகிறேன் என்னன்னு தெரியல, எனக்கு பயமா இருக்குது. தேவன் சொல்கிறார், நான் உனக்கு துணை நிற்கிறேன். ஒருவேளை கடல் கடந்து நீ ஒருவேளை தொழிலுக்கு போகலாம், ஊர் நாட்டை தாண்டி போகலாம், கூட துணையா யாருமே இல்லை, ஐயோ என்று வருந்தலாம்.
உன்னை படைத்த இறைவன் சொல்கிறார், பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். இந்த வார்த்தையின்படி நம்புங்கள். உங்கள் வலது கையை பிடித்து அவர் நடத்துவதற்கு வல்லவராக. God bless you. இந்த வேத வாக்கியத்தின்படி தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.